Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன மாத ராசி பலனுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில தினங்களே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஆங்கில மாதத்தில் 11வது மாதமானது நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நவம்பர் மாதம் இருக்குல்ல, அந்த நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது மாறுறது இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி கிரகங்கள் மாறுறது சேர்றது இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் நவம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நவம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். உங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, எல்லாருடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ அதை நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் இப்போ நவம்பர் மாதம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, நவம்பர் மாத பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. கிரகங்கள் நவம்பர் மாதம் அமையிறது வந்து 12 ராசிக்காரங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறீங்களா இல்லையா என்பதை தெளிவாக வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. 2025 ஆண்டில் நவம்பர் மாதத்தில் நுழையிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி இந்த நவம்பர் மாதம் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் வந்து வகர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. இதன் மட்டும் இல்லாமல் சூரியன், சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை கொடுக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னைக்கு கிரகங்கள் மாறுது அப்படிங்கிறத வந்து டேட்டோட ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவம்பருடைய ஃபஸ்ட்டு வாரத்திலே நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின் நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அடுத்து நவம்பர் 10ஆம் தேதி புதன் வகர நிலையில பயணிக்க இருக்கிறார். அதை தொடர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி குரு வக்ரமாக இருக்கிறார். பின் மீன ராசியிலே வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள்ள நுழைகிறார். இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படுது. சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் இதனால் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொது பலனில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல நவம்பர் மாதத்துக்கானதை தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகளால் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு வந்து கிடைக்கும். நல்ல பொருள் இன்பங்களையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்துடைய ஆதரவால் ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றியானது கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலை செய்பவர்களுக்கு எதிர்பாராத அளவில் நல்ல லாபமானது கிடைக்கும். அதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. சனி பகவானுடைய அருளால் நிதி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஸோ உங்களுக்கு பல பிரச்சனைகள் இந்த மாதம் முடிவுக்கு வரும் என்பது தான் குறிப்பிடப்படுது. ஸோ உங்களுக்கான பொது பலனில் வந்து இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத நவம்பர் மாதத்துக்கு முழுமையாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசி விசாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் வீடு மனை வாகனம் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் வந்து கெட்டோ, காரிய தடை தாமதங்கள் வந்து ஏற்படும், எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுப்பறியாக இருக்கும். ஆனாலும் மனம் மகிழும்படியாக எல்லாம் நடந்து முடியும். ஸோ பொறுமையை இழக்காதீங்க, பொறுமை தான் ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாவதில் வேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வேகத்தோடு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல இருந்த சுணுக்க நிலை மாறும். பணவரவு உங்களோட தொழிலில் தாராளமாக இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது. ஸோ அதனால் உத்தியோகத்தில் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இதுதான் வந்து பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் குடும்பத்தில் இருந்து வந்த மன நோகும்படியான சூழ்நிலைகள் மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்கள்லையும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகும். ஸோ நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் நிதானமாக செய்ய வேண்டும். அதுதான் உங்களுக்கு வெற்றி தரும். பெண்கள் கூட நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு கூட செல்வாக்கு இந்த மாதம் உயரும். தொகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். அப்போதான் கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவது உங்களுக்கு இருக்குது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவருடைய கவனத்தை ஈர்ப்பீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய படைப்புகளை வெளிக்காட்டுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகள் குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதம் இப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விஷாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதை கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடணும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும். இது விஷாகத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது அனுஷம்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமாக முடிவு பெறும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற தேவையான உதவிகள் கிடைக்கும் உங்கள் நட்சத்திரத்துக்கு. அப்புறம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவும் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். அதனால் முழுக்க முழுக்க அதை தவிர்த்துருங்க. ஸோ கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கணும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத முழுமையாக சொல்லிட்டேன். சொன்னதை விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா இந்த வரக்கூடிய நவம்பர் மாதம் திருமூற்றுப்படையை பாராயணம் செய்து வரணும். இதனால் கந்தன் அருளால் கண்டபிணி நீங்கும், குடும்ப கஷ்டம் தீரும். உங்களுக்கான பரிகாரம் இதுதான். இதை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.